வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைகுழி மேலும் 10 எலும்புக்கூடுகள் அடையாளம். வைத்தியசாலையில் இருந்து வெளியேறினார் ரணில். சசீந்திரவின் விளக்கமறியல் காலம் நீடிப்பு. அதுரலிய ரத்தன தேரருக்கு விளக்கமறியல். ராஜித விளக்கமறியலில். யாழ் போராட்டத்துக்கு ஆதரவாக ஊர்தி பவனி. இனி தொடர்வது விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை தொடங்கிய நிலையில் இன்று ஐந்தாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. இன்றைய தினம் 10 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டதுடன் மேலும் 10 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நீதிமன்றம் இந்த அகழ்வு பணிகளுக்கு 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்று 37வது நாளாக பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதுவரை 44 நாட்களில் மொத்தமாக 174 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் 187 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வைத்தியசாலையில் இருந்து சிகிச்சை பெற்று வெளியேறியுள்ளார். இன்று காலை முன்னாள் ஜனாதிபதி சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி வைத்தியசாலையில் இருந்து வெளியேறினாலும் மருத்துவ ஆலோசனையின்படி அவர் வீட்டிலேயே ஓய்வெடுப்பார் என ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க வீட்டில் தங்கியிருக்கின்ற போது அவரின் உடல்நிலையை குடும்ப வைத்தியர்கள் உன்னிப்பாக கண்காணிப்பார்கள் என்றும் அவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழல் மற்றும் சதித்திட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவை செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டார். 2022 பொது எழுச்சியின் பொழுது சேதமடைந்த அங்கீகரிக்கப்படாத சொத்துக்களுக்கு சட்டவிரோதமாக இழப்பீடு பெற தன்னுடைய உத்தியோகபூர்வ பதவியை பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதுரலிய ரத்தின தேரரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அவர் நுகேகொட நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் செப்டம்பர் 12ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்த முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் இன்று அவர் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நீதிபதியின் உத்தரவின்படி ராஜித சேனாரத்ன கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படும் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட உள்ளார். சர்வதேச நீதி கோரி யாழில் முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டத்துக்கு ஆதரவாக ஊர்தி பவனி ஒன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமான சனிக்கிழமை வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் வடக்கிலும் கிழக்கிலும் மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது.
வடக்கில் யாழ்ப்பாணம் செம்மணியில் இந்த போராட்டம் நடைபெறவுள்ளது. இந்த போராட்டத்துக்கு ஆதரவு திரட்டும் வகையில் யாழில் இருந்து ஊர்தி பவனி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபியில் அஞ்சலி செலுத்தி அங்கிருந்து இந்த ஊர்தி பவனி ஆரம்பமாகியுள்ளது. இந்த ஊர்தி பவனி பல்வேறு இடங்களுக்கு சென்று போராட்டம் நடைபெறும் செம்மணியை சனிக்கிழமை காலை வந்தடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நானுஓயா பகுதியில் வளர்ப்பு நாயொன்றை கொடூரமாக தாக்கி ஆற்றில் வீசிய சம்பவம் தொடர்பில் நானுஓயா போலீசாரால் கைது செய்யப்பட்ட 17 வயது இளைஞனை எதிர்வரும் செப்டம்பர் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நுவரெலியா மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நானுஓயா எடின்பரோ தோட்டத்தில் நடந்த இந்த சம்பவத்தில் சந்தேக நபரான மோகனசுந்தரம் லக்ஷன் என்பவர் நேற்று கைது செய்யப்பட்ட விசாரணைகளுக்கு பின்னர் இன்று நுவரெலியா மாவட்ட நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். நாயினை சித்திரவதை செய்யும் காணொலி ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை நானுஓயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினரான கெகல்பத்ர பத்மி உள்ளிட்ட குழுவுடன் கைது செய்யப்பட்ட பெண் மற்றும் குழந்தை இன்று மதியம் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டது. இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவிலிருந்து UL 365 என்கின்ற விமானத்தில் இன்று மாலை சுமார் 5:50 மணிக்கு அவர்கள் இலங்கைக்கு வந்தடைந்தனர். கெகல்பத்ர பத்மி தலைமையிலான குழு சமீபத்தில் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்ட நிலையில் அந்த பெண்ணும் குழந்தையும் அங்கு தடுத்து வைக்கப்பட்டனர். இருப்பினும் அந்த பெண் மீது கடுமையான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் எதுவும் பதிவு செய்யப்படாத காரணத்தினால் இந்தோனேசிய அதிகாரிகள் அவரை இலங்கைக்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் குறிப்பாக செம்மணி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள புதைகுழிகளுக்கு நீதி கோருவதற்கும் இலங்கையிலே நடைபெற்ற இனப்படுகொலைக்கு நீதி கோருவதற்கும் தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து முன்னெடுத்த கையெழுத்து போராட்டம் கிளிநொச்சியில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.